சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே ஆதியில்லா சித்தனே பக்தர் சிக்கென பிடித்தேன் செல்வமே சிவபெருமானே. சித்தனே எல்லாம் உய்யும் தனக்கு பிழைத்தவை அல்லையாய் நீக்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாலினை தூண்டும் வாயிலும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உறுப்பில் ஆனந்தமாய சேவினை கொண்டு புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புலால் யாக்கை புரைத்தூர்கெரிய பொன்னிடு கோயிலாம் புகுந்து என் நெஞ்செல்லாம் உருகி நெறியையாண்ட ஈசனே மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்போ மயக்கம் தொடர்ந்தெல்லாம் அருளாய் போகி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாய. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
அல்லல் பிறவி அறுப்பானே என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நாகலிங்கேஸ்வரர் போற்றி போற்றி. வேயுறு தோளி பங்கன் விடம் உண்ட கந்தன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்பொடு கொன்றை மார்பு இலங்க எருதேறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடு ஒன்றொடு ஏழு பதினெட்டொடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வளர் பவளமேனி ஒளி நீறு அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தென் என் உளமே புகுந்த அதனால் திருமகள் கரிய அதிசயமாது பூமி திசை தீபமான பலவும் அறநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிதுநல்
மதிநுதல் மங்கையோர் மடவாள்.
இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதிரோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் கொதியுறு கால நங்கி நமதோடு பூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அது குணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு நிகவே. நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தாள் நோடும் விடையேறி நங்கள் பரமன் துஞ்சியருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் சிந்தை உளமே வெஞ்சின அமரரோடும் உறுதியிடும் இன்னும் மிகையான பூத அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு நிகவே. வான்மொழி அகலப்பாடை மறிகோவனாத்தால் மடவாள் தாழ் நோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி
அது உள்ளே போட்டு.
ஆழ்வழி நல்ல நல்ல அவை
நீங்க ரெண்டு பேரும் இல்லைங்க லக்கி.
செப்பிய உள நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வர் அடைவார். ஒப்பில மதியம் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும்.